நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு வக்கரகதியில் இருக்கார், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, சூரியன் இந்த வாரத்தில் ஐப்பசி மாசம்ன்றதுனால துலாத்தில் இருக்கார், சுக்கிரன் இந்த வாரத்தில் தனுசுலையும் புதன் விருச்சிகத்திலையும் இருக்கார், சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சுட்டார், அதனால சனி கும்பத்தில் இருக்கிறார், ராகு மீனத்துல பன்னெண்டாவது ராசியில இருக்கார். மாத கிரகமான சூரியன் பெயர்ச்சி அடைகிறார் பதினாறாம் தேதி அன்னைக்கு கார்த்திகை மாசம் பிறக்கிறது, மத்தியானமா பிறக்கிறது, ஒரு ரெண்டு மணி வாக்கில் பிறக்கிறது. ஏன்னா இருபத்தி மூணு நாழிகை இருபத்தி எட்டு வினாழிகையில தான் சூரியன் விசாக நட்சத்திரம் நாலாம் மாதம் போறார். அதனால சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை சௌரமான மாதம்னு நம்ம சொல்லுவோம். அதன் வழியாக துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு சூரியன் வந்து மூவ் ஆகிறார். இது வந்து கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாச பலனும் போடுற பாருங்க. இந்த வாரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தேனால் இந்த வாரம் சதய நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறார் கும்பராசியில். ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் வரலும் போறார். அதனால சதயம், அதாவது கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசியிலையும் இந்த வாரத்துல சந்திரன் போறார். இந்த வாரத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு எடுத்துட்டோமேயானால் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு உகந்த நாள், உபவாசம் இருக்கக்கூடியது. ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருந்து வேண்டிய வரங்களை பெறக்கூடிய காலகட்டமாக சொல்லக்கூடியது. பதிமூணாம் தேதி பார்த்தோம்னா பிரதோஷ காலம். பொதுவாகவே பார்த்தோம்னா துவாதசி அன்னைக்கு சாயந்தரமே வந்து திரையோதசி வரும். திரையோதசி அன்னைக்கு வரக்கூடிய சாயங்கால அத சந்தியா காலம்னு சொல்லக்கூடிய ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறரை மணி வரலும் உண்டான காலகட்டத்தை வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கு உண்டான பூஜையையும் நந்தீஸ்வரர் வழியாக சிவபெருமானை பார்த்து அதன் மூலியமாக வேண்டிய வரங்களை பெற்று வருவதல் பெரிய விசேஷம். அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். பிரதோஷ விரதம் இருக்கிறது அதாவது எல்லா விதமான கடன்கள் தீர்றதுக்கும், பகை தீர்றதுக்கும், எதிரிகள் தீர்றதுக்கும், எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கும் பிரதோஷ விரதம் இருந்து பிரதோஷத்தை தீபாராதனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ச பிரதோஷ பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் சா சாப்பாடு சாப்பிடுவோம். இது வந்து பிரதோஷ காலத்தின் பூஜைன்னு சொல்லக்கூடியது. சிவன் கோவில் எல்லாத்துலேயுமே ரொம்ப விசேஷம். இந்த பிரதோஷம் பதிமூணாம் தேதி, அதற்கு பிறகு பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி. இந்த வாட்டி பார்த்தேனால் ஐப்பசி மாசத்தினுடைய பௌர்ணமி கார்த்திகைக்கு முந்தின நாள் வர்றதுனால திருக்கார்த்திகைன்னு சொல்லக்கூடிய கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப தள்ளி போகும். கார்த்திகை மாசம் பிறக்கிறது பெரிய விசேஷம். இருமுடி கட்டிட்டு ஐயப்பனை போய் போய் பார்த்துட்டு வர்றது, ஐயப்பனை சேவிச்சுட்டு வர்றது, கார்த்திகைக்கு விரதம் இருக்க ஆரம்பிக்கிறது.
ஐயப்பன் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாகவே கார்த்தி அப்படின்னு சொன்னாலே அடை மழை பெய்யக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோமேயானால் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம நாட்கள் இருக்கு. சந்திராஷ்டம காலத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் இஷ்யூஸுக்குன்னு போனீங்கன்னா அது தடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கும் பட்சத்தில் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதாவது விநாயகர் கோவில்லையோ ஏதோ கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்பிச்சு வைங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரம் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுறார். மூணு எட்டு பரிவர்த்தனை. குரு வக்கரகதியில் எட்டாம் இடத்துல இருக்கவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனே வந்து மூணாம் இடத்துல இருந்து பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக மறைவு இடத்திலிருந்து உங்களுக்கு திடீர் பணவரவு வரும். கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் வந்து எதிர்பார்க்காத அளவிற்கு திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பால் சம்பந்தப்பட்ட துறைகள், அதை தவிர வந்து இந்த வெள்ளை ஆடைகள், கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து லைட்டு, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் லைட்ஸு, எலக்ட்ரிக்கல் பல்பு இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஏற்றம் கிடைக்கும். பெயிண்ட் விற்கிறவங்க, வெள்ளை கலர் பெயிண்ட் விற்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே சூரியன் நீச்சப்பட்டு போயிருக்கார். பதினொன்றாம் அதிபதி நீச்சப்பட்டு போகிறதுனால லாபங்கள் கம்மியாகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி நீச்சம் பெற்று நீச்ச பங்கம் பெறுறது பெரிய விஷயம். ஏன்னா நீச்சனை நீச்சம் பார்க்கறதுனால ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். என்ன உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய வெற்றி நிச்சயமாக உறுதி செய்யப்படும். கவலைப்பட தேவையில்லை.
உங்களுடைய கன்சிஸ்டன்ட் எஃபர்ட் வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புத பகவான், பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பண விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல கேது பகவான் வேறு. அதனால் ஆன்மீக பணிகளுக்கு நீங்கள் பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல நீச்சம் அடைகிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது உங்களுடைய ராசிக்கு துளாராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான், அஞ்சாம் இடத்துல சனி பகவானும் ஆறாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு. நினைத்த இடத்தில் நினைத்த காரியங்கள் நடக்கும். அது தவிர குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பதினொன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே முக்கால் மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல புனர்ப்பு யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். நினைத்த காரியங்கள் நடக்கும். புதிய தொழில் அமையும். அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது பதினொன்றாம் தேதி ராத்திரி பதினொன்னே முக்கால் மணிக்கு மேலே பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஆறாம் இடத்துல போய் இருக்கிறது, ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலுக்குன்னு புதிய கடன் வாங்குவீங்க. வெளிநாடு வெளியூர் சென்று வேலை செய்யக்கூடிய பிராப்தி வரும். அதை தவிர வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் போட்டியில் வந்து சற்று என்ன ஒரு ஏற்றம் இருக்கும். எல்லா விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஏழாம் இடத்துல போகும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம்னு பார்த்தோம்னா பதினாலாம் தேதி கார்த்தாலிருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் சம சப்தமத்தில் பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம். அதை தவிர பார்த்தீங்களேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், எதிர்பாலினத்தவருடைய வேலை மூலியமாக உங்களுக்கு அனுகூலம் வரும். அதை தவிர உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக தொழிலில் பெரிய மாற்றமும் விருத்தியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினாறாம் தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணியிலிருந்து பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் பார்த்தோம்னா சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். சந்திராஷ்டம காலமாக அமையிறது. இருந்தாலும் பத்தாம் அதிபதி பத்துக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். மறைந்த இடத்துலேருந்து திடீர் பணம் வரவு வரும். இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் டயத்தை கொஞ்சம் தொழிலுக்குன்னு அதிகமாக போடாதீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது, அதாவது பதினாறாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி அதாவது பதினாலுலேருந்து பதினாறாம் தேதி வரலும் இருக்கும்பொழுது பரிவர்த்தனை யோகம் அமையிறது. அதனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையிறது. துளாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அங்கே வந்து இந்த பாதாம், பிஸ்தா, இந்த அக்ரூட் இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி பெருமாளுக்கு சமர்ப்பிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக நிச்சயமாக. விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல ராசிநாதன் நீச்சப்பட்டு போகிறதுனால உங்களுடைய பாக்கியங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள். பாக்கியம்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து லக்கு ஃபேவர் பண்ணாது இந்த காலகட்டத்தில், அதிர்ஷ்டம் வந்து ஃபேவர் பண்ணாது. மூதாதையர்களினுடைய ஆசீர்வாதங்கள் சற்று கம்மியாக இருக்கக்கூடும். அதாவது ரெண்டு பேர் வந்து ஈக்குவலண்ட்டாக இருக்கும் பொழுது ஒரு போட்டி வருது அப்படின்னும் பொழுது அதில் உங்களை விட அடுத்தவர் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் ராசிநாதனே நீச்சப்பட்டு போகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும், ஏற்றங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் அவர் அவருடைய பார்வை பத்தாம் பார்வையில் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் சின்ன பயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு தந்தையின் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் சற்று கடன் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழு பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். இப்போது இவ்வளோ நாளாக பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு டக்குன்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் அது அப்படியே சைலண்டாக ம மடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியிலேயே பார்த்தேன்னா புத பகவான் இருக்கார், பதினொன்றாம் அதிபதி ராசியில் இருக்கார். அது ஒரு நல்ல ஏற்றம். பதினொன்றாம் அதிபதி ராசியில் தனித்து இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான லாபம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறது, மறைஞ்சு இருக்கிறதுனால வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். வெளிநாடு போய் ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மருத்துவம் சம்பந்தப்பட்ட, மருத்துவ உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட, அதை தவிர வந்து இந்த இது சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர நெருப்பு சம்பந்தமான வியாபாரம், இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். நாலாம் இடத்துல புனர்ப்பு யோகம் அமையிறது. ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பண விரயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருங்கோ. அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது பதினொன்றாம் தேதி ராத்திரி பதினொன்னே முக்கால் மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா எவ்வளோ மனப்பாடம் பண்ணாலும் ஞாபகம் வராது. நாலாம் இடத்துல சனியோட சேர்க்கையில் இருக்கிற சந்திரன் பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம். மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடத்துல ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிற ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணியிலிருந்து பதினே ஆறாம் தேதி மாலை ஒரு நாலு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் மாறுது. அதாவது சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை, ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். வெளிநாடு போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கவா வேலை நிமித்தமாக இந்த காலகட்டத்தில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அது வந்து நிச்சயமாக கிடைக்கும். அவளுக்கு நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சம சப்தமத்தில் சந்திர பகவான் வரார். குருவோட குரு வக்கர குருவோட சம்பந்தம் வரார். சந்திரன் உச்சம் பெற்று போகிறார். ஒம்போதுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர வந்து உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஒரு சுமாரான வாரமாக இருக்கும். நாலாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சும் குரு வக்கரகதியில் இருக்கிறதும் ஒரு பின்னடைவை கொடுக்கும். சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது காலபைரவர் போய் வணங்கிட்டு வாங்க. சனி பகவானுக்கு உண்டான இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. இந்த சனி வக்கர நிவர்த்தி பயிற்சி பலன் போட்டிருக்கேன், அதை பாருங்க. அதில் வந்து உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்கள் எல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த வாரம் பண்ணேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக வரும். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல வக்கரகதி பெற்றிருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் ஜாக்பாட் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். இப்போ சனி பகவான் ஆட்சி பெற்று மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். முயற்சிகளில் சிறு தடங்களுடன் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர்களோட சற்று பிரச்சனைகள் இருந்தாலும் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். காது வலி வரும், கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. காது சம்பந்தமான இயற்கை உபாதைகள் வரும். காது சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார். தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றத்தை கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்கரகுரு புதிய கடனை வாங்க கொடுப்பார். அது தவிர வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் வரப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறது வந்து அந்த அளவுக்கு விசேஷம் இல்லை. குழந்தைகள் மூலியமாக சற்று மென்டல் ஸ்ட்ரெஸ் வரும், மென்டல் அகனி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்தில் அஞ்சாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு அதிபதி மறைஞ்சிருக்கிறது. பன்னெண்டாம் இடத்தின் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்க நீச்சப்பட்டு இருக்கிறது ஒரு விசேஷம். ஏன்னா வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுறவாளுக்கு வேலை மூலியமாக அந்த வெளிநாட்டு ப பிரச்சனைகள், வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தட்டு வராது. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறதுனால தூக்கமின்மை இருக்கும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு புதன் இருக்கார், அவரே பத்தாம் அதிபதி. தொ பத்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் வந்து சற்று விரயங்கள் இருக்கும், சே தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் இருக்கும். அதாவது சுப செலவுகளாகவே இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் விரயங்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அதை வந்து அந்த அளவுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரன் சுக்கிரன் வந்து ஆறு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். ராசிநாதனே உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்றதற்கு சமம். ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார். அதனால் புதுசாக கடன் வாங்குவீங்க. அதை தவிர பார்த்தாலேயானால் போட்டி பொறாமை இதெல்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக புதிய தொழில் அமையும், தொழிலில் அபிவிருத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மூணாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். மூணாம் இடத்துல சனி பகவானோட புணர்ப்பு யோகம். எட்டாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திடீர் பண வரவு வரும். சகோதரர்களோட பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்றாம் தேதி ராத்திரி ஒரு பதினொன்னே முக்கால் மணி வரலும் மூணாம் இடத்துல இருக்க முயற்சிகளில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போகணும்னு பார்க்குற வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் தேதி ராத்திரியிலேருந்து பதினாலாம் தேதி அதிகாலை வரணும் அந்த காலகட்டம். பதினாலாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். நாலாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய புகழ், பதவி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். அதை தவிர உங்களுடைய புத்திரர்களை சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய பூர்வ ஜென்ம பூர்வ புண்ணியஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். இப்போ என்னன்னா அஞ்சு எட்டு பரிவர்த்தனையாகுது. அதனால் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதுக்கு சமம். அதனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதினாலாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அதை தவிர புதிய புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த இது தங்க நகை வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, டீச்சராக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று போகிறார். சந்திர பகவான் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும், மறை திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்பும், ரேஸு லாட்ரி இதெல்லாம் திடீர் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக வரும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வரும்.